வணக்கம். ஈழத்தமிழர்களின் வரலாற்றில் பொறி பறந்த சம்பவங்களை சொல்லும் பொறிக்குள் உங்களை வரவேற்று இழுத்துக் கொள்கிறோம். ஏற்கனவே பொறியின் சில பதிவுகளை நீங்கள் கண்டிருக்கக்கூடும். இதுவரை பொறி 8 அங்கங்களை தந்திருக்கின்றது. ஆயினும் யூடியூப் சமூக வலைத்தளத்தின் புதிய விதிகளின் அடிப்படையில் சகல பதிவுகளும் பதிவாளரின் நேரடி பிரசன்னத்துடன் தான் வர வேண்டும் என்ற புதிய விதி கோரப்படுகிறது. இதனால் பொறியும் இனிமேல் அந்த வகையில் பதிவாளரின் நேரடி பிரசன்னத்துடன் வரும். உங்களுக்கு தெரியும், சமூக வலைத்தளங்களிலிருந்து தமிழர்களின் போரியல் பதிவுகள் நுட்பமாக நீக்கப்படுகின்றன. அதனால் மிக மிக கவனமாக பதிவுகளை செய்ய வேண்டிய கடப்பாடும், காணொளிகள் இல்லாவிட்டாலும் வரலாறுகளை சொல்ல வேண்டிய கடப்பாடும் இருப்பதால் பொறியும் இந்த பொறிவைப்பு நிலையை சவாலை கடந்து இந்த வரலாற்று பதிவை தர விளைகிறது. இதனால் நீங்கள் அறிந்த, உங்களின் நெஞ்சங்களுக்கு புரிந்த தெரிந்த பெரு ஆளுமையின் பெயர் தலைவர் எனவே இந்த பதிவுகளில் விழிக்கப்பட வேண்டிய நியதி உள்ளது. உங்களின் நெஞ்சங்களில் அவரது உருவம் பதியமாக இருப்பதால் வரலாற்று சம்பவங்கள் கூறப்படும் போது அவர் தொடர்பான நிழல் படங்கள் மற்றும் காட்சிகளை உங்களின் நெஞ்சங்களில் உருவகப்படுத்திக் கொள்வதுதான் இப்போது சமூக வலைத்தளங்கள் எதிர்நோக்கும் நெருக்கடியான நிலைகளில் ஒரு மாற்று வழியாகவும் உள்ளது. வரலாறுகள் இளையவர்களுக்கு கடத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் காணொளிகள் மற்றும் நிழல் படங்களில் சில சமரசங்களை செய்து இந்த பதிவுகளை முன்னகர்த்த வேண்டிய ஒரு நிலை பொறிக்கும் உள்ளது. அந்த வகையில் இதுவரை பொறியில் 9 அங்கங்கள் வந்திருந்தன. முதலாவது அங்கம் கீதா கபையில் சீறிய ரவைகள் என்ற தலைப்பில் தலைவர் வாழ்வின் முக்கிய சம்பவம் ஒன்று நோக்கப்பட்டது. இரண்டாம் அங்கம் ஸ்ரீலங்காவின் ஊடகத்துறையில் முக்கிய ஒரு ஆளுமையாக இருந்த ரிச்சர்ட் டி சொய்சா கொலை மற்றும் அவரது அன்னை மனோராணி குறித்த பதிவாகவும் பரபரப்பாகவும் வந்திருந்தது. மூன்றாம் அங்கம் கிட்டு மீது குண்டு எறிந்தது யார் என்ற தலைப்பில் வந்திருந்தது. நான்காம் அங்கம் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட தலைவரை விடுவிக்காமல் விட்டால் LIC எனப்படும் சென்னையில் உள்ள மிக உயரமான கட்டிடத்தில் இருந்து குதிப்பதற்கு திட்டம் போட்ட அவரது தோழர்கள் குறித்து நோக்கப்பட்டது. ஐந்தாம் அங்கம் தலைவரை இந்தியா நாடு கடத்துவதை russia விரும்பாத நிலை மற்றும் மாத்தியாவின் row தொடர்புகள் குறித்து பார்க்கப்பட்டது. ஆறாம் அங்கம் அன்றன் முதல் பொட்டு வரையான புலனாய்வு மாஸ்டர்கள் என்ற தலைப்பில் வந்தது. அதன் உப தலைப்புகளில் தான் தற்போது பதிவுகள் வருகின்றன.
இதன் அடிப்படையில் 7ஆம் அங்கம் பொட்டம்மான் கீழ் வந்த பீட்டா 2 ஸ்பை அமைப்பு மற்றும் உலகின் முக்கிய தமிழ் உளவாளி தமிழிச்சு குறித்து வந்திருந்தது. 6ஆம் அங்கம் உலகின் முதலாவது உளவாளி மற்றும் போரியல் கலை என்ற நூலின் பிதாமகனான சன்சியூ மீது தலைவர் கொண்ட காதல் குறித்து பார்க்கப்பட்டது. அந்த வரிசையில் இந்த முறை பொறியின் 9ஆம் அங்கம். 9ஆம் அங்கத்தின் தலைப்பு அமைப்புக்கு கிட்டிய பாகிஸ்தான் உளவு கையேடும் இஸ்ரேலிய பாணியில் அமைப்பில் இருந்த தமிழ் சங்கேத குறியீடுகளும். இந்திய இராணுவம் தமிழர் தாயகத்தை விட்டு வெளியேறிய பின்னர் மீண்டும் யாழ்ப்பாண குடாநாட்டுக்குள் அமைப்பு பிரவேசித்துக் கொண்டது. அவ்வாறாக அமைப்பு பிரவேசித்த பின்னர்தான் அமைப்பின் உளவுத்துறையில் ஒரு புலனாய்வு மறுமலர்ச்சி உருவாகியிருந்தது. ஒரு தலைமறைவு கெரில்லா அமைப்பாக இருந்த அமைப்பு அன்று ஒரு முறையான உளவு கட்டமைப்புக்கு தேவைப்படும் நவீன தொடர்பாடல்கள் மற்றும் தொழில்நுட்ப நுண்ணறிவு வளங்களை சவாலாக கொண்ட நிலையில்தான் இருந்தது. இந்த நிலையில் தன்னிடம் அமைப்பின் புலனாய்வு பிரிவை நிர்வகிக்கும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதும் 88ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் இருந்து இவ்வாறான ஒரு மறுமலர்ச்சிக்குரிய சுழியை பொட்டம்மான் என்ற ஒரு ஆளுமை உருவாக்கி கொண்டது. ஏறக்குறைய சில தசாப்த காலம், குறிப்பாக 2009 முள்ளிவாய்க்கால் பேரழிவு காலம் வரை 2 தசாப்தங்கள் கடந்து அமைப்பின் புலனாய்வு பொறுப்பில் பொட்டு என்ற அடையாளம் ஆளுமையுடன் இருந்தது. மலையக பகுதியில் பல வருடங்களாக ஒரு எழுது வினைஞராக பணியாற்றிய சண்முகநாதனின் புதல்வரான சிவசங்கர் பொட்டு என்ற அடைமொழியுடன் 80களின் முற்பகுதியில் அமைப்பில் இணைந்த ஒருவர் என்பது நீங்கள் ஏற்கனவே அறிந்த விடயம். 1977 தமிழர்களுக்கு தனிநாடு என்ற உணர்வுமய தேர்தல் பரப்புரை தமிழர் தாயகத்தை வியாபிக்க செய்தது. அவ்வாறாக நடத்தப்பட்ட தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் பல தமிழர் விடுதலை கூட்டணியால் நடத்தப்பட்டிருந்தன. அந்த காலத்தில் அவ்வாறாக நடந்த ஒரு தேர்தல் பரப்புரை மேடையில் அப்போது யாழ்ப்பாண தொகுதியில் தமிழர் விடுதலை கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிட்ட யோகேஸ்வரன் உரையாற்ற ஏறிய போது ஒரு அசாதாரண சம்பவம் நடந்தது. அப்போது பதின்ம வயதை கொண்ட சிவசங்கர் தனது கரத்தை சவர அலகு துண்டு ஒன்றால் கீறி அதில் வெளிப்பட்ட உதிரத்தால் யோகேஸ்வரனுக்கு திலகமிட்டதால் அவருடன் பொட்டு என்ற அடைமொழி ஒட்டி கொண்ட விடயம் நீங்கள் அறியக்கூடிய ஒரு விடயம். இந்த பொட்டு என்ற அடைமொழியுடன் சிவசங்கர் அமைப்பில் இணைந்தவுடன் அவரது பெயர் இன்னும் பிரபலமாகிக் கொண்டது.
குமணன், மூர்த்தி, குயிலன், குருவி ஆகிய உபரி பெயர்கள் பொட்டம்மானுக்குண்டு. இதனை விட அமைப்பின் மதியுரைஞர் அண்டன் பாலசிங்கம் பொட்டை வேடிக்கையாக விழிப்பது வெடியரசன் என்ற அடைமொழியிலாகும். இதற்கும் அப்பால் அனைத்துலக வானொலி தொடர்பாடலில் பொட்டம்மானுக்குரிய முக்கிய சங்கேத குறியீடு பப்பா ஒஸ்கார் என்பதாகும். மேற்குலகை பொறுத்தவரை முக்கியமான தொடர்பாடல்களில் 26 சங்கேத குறியீட்டு ஒலிப்புகளுக்கு இடங்கள் உள்ளன. Alpha, Bravo, Charlie, Delta, Echo, Lima, Mike, November, Oscar, Papa, Quebec, Romeo, Sierra, Tango, Victor, Whiskey, Yankee, Zulu ஆகியன இவற்றில் சில சங்கேத ஒலிப்புகளாகும். அந்த வகையில் பொட்டமானை குறிக்க பயன்படுத்தப்படும் சங்கேத குறியீடு பப்பா ஒஸ்காராக இருந்தது. இலங்கை தீவின் இயங்கியலில் 1983 கருப்பு ஜூலை பெரும் ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்திய போது அந்த ரசாயன மாற்றத்திற்கு காரணமாக இன்று வரை கூறப்படும் திருநெல்வேலி தாக்குதல் காலத்தில் அமைப்பின் முழுநேர உறுப்பினர்களில் பொட்டும் ஒருவர்.
யூபி பயிற்சி எனப்படும் இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் வழங்கப்பட்ட பயிற்சியையும் பெற்ற அவர் தலைவருக்கு நெருக்கமான ஒருவராக இருந்தார். இந்த பின்னணியில் இந்திய இராணுவம் தமிழர் தாயகத்தை விட்டு வெளியேறிய பின்னர் சோழர் கொடி உருவப்படை யாழ்ப்பாணத்துக்கு திரும்பியது. இதன் பின்னர்தான் அவர்களின் அமைப்பின் உளவுத்துறையில் ஒரு மறுமலர்ச்சி காலம் உருவாகி கொண்டது. இவ்வாறாக உருவாகி கொண்ட அந்த மறுமலர்ச்சி தான் உலகின் தலை சிறந்த பாதுகாப்பு இதழான அமெரிக்காவின் ஜேன்ஸ் இதழில் கூட அமைப்பின் புலனாய்வு பிரிவு குறித்த பதிவுகளை உருவாக்க தலைப்பட்டது. இவ்வாறாக அமைப்பில் உருவாகிய புலனாய்வுத்துறையின் மறுமலர்ச்சி காலமே அதற்கு வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளின் பயிற்சி ஏடுகளையும் எவ்வாறோ இரகசியமாக கிட்டிக்கொள்ள வைத்தது. அவ்வாறாக கிட்டிய கையேடுகளை கொண்டு ஏனைய நாடுகளின் உளவு கட்டமைப்புகள் இயங்கும் முறை, வெளிநாட்டு உளவு கட்டமைப்புகளின் பணிகள் குறித்து அமைப்பின் புலனாய்வு பிரிவும் அதிகமாக அறிந்து கொண்டது. ஒரு கட்டத்தில் அமைப்புக்கு பாகிஸ்தானிய உளவு அமைப்பான ISI எனப்படும் இன்டர் சர்வீசஸ் இன்டெலிஜென்ஸ் கையேடுகளும் கிட்டியதாக கூறப்பட்டது. இதனைவிட இஸ்ரேலின் சின்பெத் மற்றும் மொசாட் புலனாய்வு பிரிவுகள் ஹீப்ரு எனப்படும் எபிரேய மொழியை தமது புலனாய்வுகளில் சங்கேத குறியீடுகளாக பயன்படுத்திக் கொள்வது போல அமைப்பும் தனது புலனாய்வில் தமிழை சங்கேத குறியீடுகளாக பயன்படுத்துவதற்குரிய யுக்திகள் குறித்தும் முக்கிய பாடங்களை கற்றுக்கொண்டது. அமைப்பின் ஆரம்பகால புலனாய்வு துறையை பொறுத்தவரை அந்த துறையில் ஒருவரை இணைக்கும் நகர்வும் அவ்வாறு இணைக்கப்படுவோர்களுக்கு வழங்கப்படும் பயிற்சியும் பொட்டமானால் கண்களுக்குள் எண்ணெய் ஊற்றி கவனிக்கப்படும் ஒரு விடயம். அதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமிருந்தது கிடையாது.
விழிப்பே பிரதானம், விழிப்பே விடுதலையின் முதற்படி என்ற கருத்தியலை தாரகமாக கொண்ட ஒரு அமைப்பின் புலனாய்வு துறைக்குரிய ஆட்சேர்ப்பு என்றால் அது சும்மாவாயிருக்கும்? அது நிச்சயமாகவே கண்களுக்குள் எண்ணெய் ஊற்றித்தான் நடந்தது. அப்படியானால் அமைப்புக்கு புலனாய்வுக்குரிய புதியவர்கள் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டார்கள்? அவர்கள் யாரால் தெரிவுக்குள்ளாக்கப்பட்டார்கள்? அவர்களுக்குரிய பயிற்சிகள் எப்படி இடம்பெற்றன? அதிலும் கரும் என்ற விழிப்புக்குரியவர்களுக்கு எவ்வாறு சிறப்பு பயிற்சிகள் நடந்தன? இந்த விடயங்கள் குறித்து இன்னொரு முறை நோக்கிக் கொள்ளலாம்.